தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இந்த கீரை வந்து கடலை பொட்டு கீரை. பாருங்க, பொட்டு பொட்டாக இருக்கும், கடலை மாதிரிக்கு பொட்டு பொட்டாக இருக்கும். ஆனால் குட்டியாக இருக்கும், சின்னதாக பொடிசாக இருக்கும். இதுக்கு பேர், அதனால தான் இதுக்கு பேர் கடலை பொட்டுன்னு சொல்கிறாங்க. பொடி இலையாக இருக்கும், ரொம்ப பொடி இலையாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், பொட்டு மாதிரி பொட்டு அகலத்துக்கு தான் இருக்கும். அதுக்கு பேர் கடலை பொட்டு. இது வந்து சமையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன செய்வாங்க, இதை வந்து பறித்து இந்த வேரோட இப்படியே இந்த வேரோடய பறிச்சிருவாங்க. இப்படியே இப்படி பறிச்சிருவாங்க. இப்படியே பறித்து இப்படி எடுத்துகிட்டு இப்படி பறிச்சிருவாங்க. பறித்து இப்படி மட்டும் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே கட் பண்ணி போட்டு கழுவிட்டு அப்படியே பருப்பு போட்டு தண்ணியாக வச்சுருவாங்க. பருப்பு போட்டு தண்ணியாக வச்சு இந்த கீரையை ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த கீரை கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு நல்லது. இந்த கீரை நல்லா நல்லா வலுவாக இருக்கும். அதனால நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த கீரையை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு, நரம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு இந்த கீரையை வந்து சமைச்சு கொடுப்பாங்க. தண்ணி சாறாக வைப்பாங்க. அந்த கீரையை தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை தண்ணியாக வைப்பாங்க. வச்சு இப்படியே இப்படியே போட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு இந்த கீரையை அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க. கிராமத்தில் வயசானவங்களுக்கு தான் இந்த கீரையோட அனுபவம் தெரியும். பாக்கி எல்லா பேருக்கும் தெரியாது, எல்லா பேரும் சமைச்சிருக்க மாட்டாங்க. இந்த கடலை போட்டு கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பாருங்க, இப்போ இந்த நேரத்தில் பார்த்துருக்கேன், சாயந்தர நேரம் ஊர் போகிற நேரத்தில் பார்த்துருக்கேன். இது பறிக்கவும் முடியல, கொண்டு போகவும் முடியாது என்னால். அவசரமாக பார்த்துட்டு போகிறேன். இந்த இடத்துல கிடக்கு கீரை, அற்புதமாக இருக்குது. இந்த கீரை ரொம்ப நல்லது. இந்த கீரை மருந்துக்கு உயர்ந்த கீரை, மருத்துவம் நிறைஞ்ச கீரை. இந்த கீரை ரொம்ப நல்லது. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கால் நரம்பை பிடிச்சி நைட்டில் தூங்கும்போது கால் நரம்பை பிடிச்சி நிறையா பேருக்கு இழுத்துக்கிறோம். அதுக்கு இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அருமையான கடலை பொட்டு கீரை இது பாருங்கள், பொட்டு பொட்டாக இருக்கும். கடலை பொட்டு ஒரு பொட்டு அகலத்துக்கு தான் இருக்கும் இந்த கீரை. இது அதுதான் அதுக்கு பேர் கடலை பொட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய கிராமத்தில் உள்ள வயசானவங்களுக்கு தான் அந்த கீரையோட அனுபவம் தெரியும். பாக்கி எல்லாருக்கும் தெரியாது. அவங்க தான் இந்த கீரையை பொரியலோடய சேர்த்து போட்டு பொரியல் பண்ணுவாங்க. இந்த கீரையை உருவி போட்டு கடலை போட்டு கீரைன்னு சொல்லி உருவி போட்டு பொரியலும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு தண்ணி சாறாக வச்சு சாப்பிடுவாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி. இந்த கீரை பாருங்கள், இங்கே கிடக்கு. அற்புதமாக இருக்குது இந்த கீரையை பார்க்கையில். ஆனால் பறித்து சாப்பிட்றது நேரம் இல்லை. பாருங்கள், இந்த கீரை எல்லாருக்கும் இப்போ தெரியாது. கிராமத்தில் உள்ள வயசானவங்களுக்கு தான் இந்த கீரையை பற்றி தெரியும். அதனால இந்த கீரையை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். அருமையான கடலை பொட்டு கீரை இதுதான். கடலை பொட்டு கீரை பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த கீரை செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பில் போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தமிழ் வணக்கம்.